Hi friends, Maya Seenu serial சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரகுராமோட கதையை முடிக்கிறதுக்காக புவனேஸ்வரி திட்டம் போட்டு பார்த்தோம்னா, அதாவது அவங்க பூஜை பண்ண வந்திருக்கிறாங்களா, அவங்கள அனுப்பி விட்டுருக்குறாங்க. ரகுராமோட கதையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லா ஏற்பாடோடு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அந்த பூஜை நல்ல மாதிரியே நடக்கும் அப்படிங்கவும் தானா வராமல் எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த ஜோசியர் வந்து அவங்க மாயா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, அதாவது நீங்கள் சொன்ன மாதிரிக்கே 3 சுமங்கலி பூஜை, அதாவது பொண்ணை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அது கண்டிப்பாக வந்து நடக்கவே கூடாது. என்ன இருந்தாலும் சரிதான், ரகுராமோட ஐயா பொண்ணு தான் வந்து இந்த பூஜை பண்ணணும், அப்போ தான் வந்து இந்த பூஜை பழிக்குமே தவிர இல்லைன்னா கண்டிப்பாக பழிக்காதுமா, அவருடைய உயிருக்கும் ஆபத்து நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜோசியரே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து அதாவது பெரியப்பாவோட பொண்ணு தானா தான் வந்து இந்த பூஜை பண்ண போகிறாங்க, அதுக்குள்ளே ஏற்பாடெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் சரி அப்படின்ட்டு போகிறாரு. அடுத்து பார்த்தோம்னா அங்கே பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கவும் அப்போ ஜோசியர் வந்து அங்கே வராங்க. அவங்க பொண்ணை வந்து ஸ்கூல்லேருந்து எதாவது அழைச்சிட்டு வர மாதிரிக்கு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒரு 4-5 பேர் அவங்க 2 பேரையும் வந்து தூக்கிடுதாங்க. அவங்கள நேராக புவனேஸ்வரி இருக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு போகவும் அப்போ வந்து அந்த ஜோசியர் வந்து பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க, அங்கே பாருங்கம்மா என் பொண்ணை ஒன்றும் பண்ணிடாதீங்க, தயவு செய்து எங்களை விட்டுருங்க அப்படிங்கும் போது, இங்கே பாரு உன் பொண்ணு வந்து உயிரோட கிடைக்கணும்னா நாங்கள் சொன்ன மாதிரிக்கு நீ செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா செய்யணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது அப்போ புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரகுராம் வீட்டுக்கு பூஜைக்கு தானே நீ போயிட்டு இருக்கிற, அப்படி போகிறனால நீ இவரையும் கூட அழைச்சிட்டு போகணும், அப்படி இந்த பூஜை முடிகிற வரைக்கும் உன் பொண்ணு வந்து என்னுடைய கஸ்டடியில தான் இருப்பா அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாரு. ஐயோ அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் செஞ்சிடாதீங்கம்மா, தயவு செய்து என் பொண்ணை விட்டுருங்கம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை கேட்டு நடக்கிறேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ கேட்டு நடப்பேன்னு சொல்லிட்டு என்ன உத்தரவாதம் இருக்குது, அதனால நான் சொன்ன மாதிரிக்கே இங்கே செய்யற வரைக்கும் உன் பொண்ணு வந்து என்னுடைய கஸ்டடியில தான் இருப்பா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவரால் எதுவுமே செய்ய முடியல. அப்போ ஜோசியரோட பொண்ணு வந்து அப்பா என்னை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, என்னை காப்பாற்றுங்கப்பா அப்படிங்கும்போது அப்போ அந்த பொண்ணு அழுகிறத பார்த்துட்டு அவங்க அப்பாவும் வந்து சொல்கிறாங்க, தயவுசெய்து என் பொண்ணை ஒன்றும் பண்ணிடாதீங்கம்மா அப்படிங்கும்போது உன் பொண்ணை வந்து நான் என்னவும் செய்ய மாட்டேன், ஆனால் நான் சொல்கிற வழி நீ செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உன் பொண்ணுக்கு எந்த வித ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அப்போ அவர் கூட வந்து இன்னொருத்தனை அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் வந்து அந்த பூஜையில் வந்து செய்கிற மாதிரிக்கு அவங்களும் அனுப்பி வைக்கவும் அவரும் வந்து பார்த்தோம்னா இவர் கூட வராங்க. ரெண்டு பேருமே ரகுராம் வீட்டுக்கு வரவும் எங்கே பார்த்தோம்னா 3 சுமங்கலி பொண்ணை வர சொல்லியிருக்கிறாங்க. அப்போ 3 பேருமே வராங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது ஒரு பொண்ணு தனா மாதிரிக்கே தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து பார்வதிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, ஆமா அண்ணி அந்த ஒரு பொண்ணை பார்க்கும்போது தனா மாதிரிக்கு தான் தெரியுது அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் செக் பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ வந்து ஜானகியும் மாயாவும் அவங்களும் கூட வராங்க. அப்போ மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்லியிருந்தாங்க, அதில் ஒரு பொண்ணு வந்து நம்ம தனா தான் பெரியம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ பத்மா பார்வதியும் ஒவ்வொருவோட பொண்ணோட முகத்தை வந்து அவங்க செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து முகத்தை மூடுன மாதிரிக்கு வராங்க. புடவை வச்சு அவங்க முகத்தை மூடுன மாதிரிக்கு வரவும் உன் முகத்தை காட்டினாதான் நாங்கள் உள்ளே விடுவோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொண்ணையும் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே வந்து அதாவது தனா இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுது. ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே போங்கன்னு சொல்லும் போது மூணாவது ஆட்டு தனாவை பார்க்கறதுக்காக வராங்க. உன் முகத்தை காட்டு அப்படின்னு சொல்லவும் ஜானகியும் மாயாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து மாயாவை பார்த்துட்டு இருக்கும்போது மாயாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன உன்னதான் சொல்லிட்டு இருக்கிற உன் முகத்தை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாயா பார்த்தோம்னா திடீர்னு பத்மாவுக்கும் பார்வதிக்கும் முகத்துல ஏதோ ஸ்ப்ரேயை மாதிரிக்கு அடிக்கிற மாதிரிக்கு இருக்குது. அவங்க அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆயிடுறாங்க. என்ன மாயா இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லும் போது, ஆமா பெரியம்மா, எப்படி இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்காக தான் நான் ரெடியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தேன். இங்கே பாருதானா, நீ வீட்டுக்குள்ளே போ, முகத்தை மூடுன மாதிரிக்கே போ, இவங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது இப்போ ஜானகி மாயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாயா எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் பேசாம அங்கே போங்க, இவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் ரூமில் அடைச்சி வச்சுட்டு வந்துருந்தேன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா கதிரை வர சொல்லியிருக்கிறாங்க. கதிர் வந்து அங்கே வெளியே நின்றுட்டு இருக்கவும் கதிரை வந்து இவங்களை துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டுதாங்க. அப்போ கதிரும் பார்த்தோம்னா பத்மா பார்வதி அவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு ஒரு இடத்துல கொண்டு அடைச்சி வச்சுட்டு வந்துருந்தாங்க. சரி கதிர், நீ வெளியே வெயிட் பண்ணு, இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் தானா அவங்க வீட்டுக்குள்ள அந்த பூஜையை செஞ்சு முடிச்சதும் வரும் அப்படிங்கவும் உடனே வந்து கதிரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததுக்கு பார்த்தோம்னா மாயா வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு வந்துருந்தாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்ன மாயா என்னாச்சு அப்படிங்கும்போது, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம பூஜைக்கு ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பூஜைக்கு ஆக வேண்டிய எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஜோசியர் கூட இன்னொருத்தர் வந்திருக்காருல்ல, அவர் பார்த்தோம்னா அதாவது ரகுராமோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கரண்ட் ஷாக் கொடுக்கறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ பிளக்கை மாட்டிக்கிட்டு அந்த ஒயரையும் வந்து அவங்க இழுத்து கொண்டு போட்டிருந்தாங்க. அப்போ வந்து ரகுராமை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ரகுராம் வராங்க. உடனே பார்த்தோம்னா அவர் வந்து சொல்றாங்க, அந்த தாம்பழத்துல உங்க காலை வைங்க, உங்க காலை வந்து இந்த தண்ணி ஊற்றி வந்து கழுவணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரகுராம வந்து அந்த மாதிரிக்கு காலை தூக்கி வைக்கிறாங்க. ஐயோ ஒயர் என்ன கட்டையா இருக்குது, ஒயர் எட்ட மாட்டேங்குதே, ஒயர் பக்கத்துல இவர் காலை கொண்டு வைப்பாரு ஷாக் அடிக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா இப்ப என்னன்னா ஒயர் எட்ட மாட்டேங்குது, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் அப்போ வந்து அந்த ஜோசியர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்ப ரகுராம் ஐயாவோட கதையை முடிக்கிறதுக்காக இந்த ஆள் இந்த மாதிரிக்கெல்லாம் வேலையை பண்ணிட்டு இருக்கானே, என்ன பண்ணதுக்கு தெரியலையே, என் பொண்ணும் அவகிட்ட மாட்டிட்டு இருக்கிறா, என் பொண்ணோட உயிரை காப்பாத்துறதுக்காக எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில நான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடயே இவர் இருந்துட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து மாயா வந்து இதை கவனிக்கிறாங்க. அப்ப மாயா வந்து அவங்கள பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ஜாடையே கேட்கவும் உடனே வந்து அவர் வந்து மாயா கிட்ட கண்ணை காட்டுறாரு. அதாவது இந்த ஒயரை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை காட்டவும் மாயா வந்து இதை கவனிச்சிருந்தாங்க. கவனிச்சதுமே இந்த ஒயர் எங்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க வந்து சுவிட்சு வந்து ஆன் பண்ணி வச்சிருக்குது.
அப்போ வந்து மாயாவுக்கு வந்து உண்மை புரிஞ்சிருது. ஓஹோ, அதாவது கூட வந்த ஆள் வந்து ஏதோ மோசமானவர் போலுக்கு, அதனால தான் இவர் வந்து நம்மகிட்ட கஞ்சாடை காட்டியிருக்கிறாரு, இங்கே ஏதோ விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து தெரிஞ்சிருது. அப்படியே போய் அந்த சுவிட்சை வந்து அவங்க ஆஃப் பண்ணியிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ரகுராமோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஜோசியர் கூட வந்திருக்கப்பட்டவர் நல்லவர் கிடையாது, புவனேஸ்வரோட ஆள் அப்படிங்கிறத மாயா ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்தது ரகுராம் இவர்கிட்ட வந்து காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு அந்த ஜோசியரோட பொண்ணையும் காப்பாத்துறது மாயா என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.